அசுரர் படைதனை அழித்திடவே அவதாரம் செய்த அன்னையரே, ஆழிக்கடலான வாழ்வினிலே ஓடம் போல வரும் பூவையரே.
இப்போ நாம் கன்னிமார் சன்னதி முன்னாடி இருக்கோம். கன்னிமார் அம்மனை வழிபட்டாலும் நல்லது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இங்கே நிலவுது. நிறைய பேருக்கு அதில் அனுபவங்களும் இருக்குது. நம்மளாம் ஸ்கந்தகுரு கவசத்தில் படிச்சிருப்போம். கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி ஸ்கந்தகுரு கவசமோதி ஸ்கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் ஸ்கந்தன் அகற்றி விடுவான், நிந்தைகள் நீங்கிவிடும், நிஷ்டையுமே கைகூடும். இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்கள். இந்த மாதிரி சுனைகள் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல நல்ல சுத்தமான இதில் குளிச்சு இங்கே வந்து கன்னிமாரை வேண்டிக்கிட்டு விபூதியை பூசிக்கிட்டு மலையேறி போய் முருகனை பார்த்தா எல்லாமே நடக்குங்கிறது இந்த தோரணமலை மக்களோட நம்பிக்கை. நாங்களும் வந்திருக்கோம், எங்களுக்கும் அந்த ஒரு சந்தோஷமும் அந்த அனுபவமும் கிடைச்சிருக்கு.
அஞ்சும் போதிலே காத்தருளும் சத்ரு சம்ஹார தேவியரே, தோரணமலையடிவாரத்திலே தோன்றி கொலுவிருக்கும் கன்னியரே கன்னியரே. அசுரர் படைதனை அழித்திடவே அவதாரம் செய்த அன்னையரே. பிரம்ம சக்தியாய் உதித்தவளே பிரம்மேஸ்வரி தாயே, பஞ்சமில்லாதொரு வாழ்
அக்கா, பொதுவாக வந்து குழந்தை வரம் வேண்டிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா தொட்டில் கட்டுவாங்க பார்த்துருக்கேன். இது வளையல் தாலிலாம் கட்டியிருக்காங்களே, என்ன வேண்டுதலுக்கு அது?
எனக்கு இந்த சந்தேகம் இருந்ததுப்பா. நான் இங்கே வந்தவொடனே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே என்னென்னா, இந்த நம்ம கன்னிமார் வேண்டிக்கிட்டோம் பார்த்தீங்களா, அவங்களே தான் இங்கேயும் விக்கிரகங்களாக இருக்காங்க.
ஆமாம்.
கல்யாணம் தடைப்படுறவங்க, கல்யாணம் ரொம்ப லேட் ஆகிறவங்க இங்கே வந்து முதல்ல ஒரு தாலி கயிறை வாங்கி கொண்டு வந்து இந்த மரத்தில் கட்டிட்டு வேண்டிப்பாங்களாம், சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு.
ம்.
அம்மனோட அருளில் கல்யாணம் நடந்த உடனே அடுத்த ஆசை என்ன, குழந்தை பிறக்கணும். ஸோ குழந்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டிட்டு போவாங்களாம். எந்த இதில் தாலி கயிறு கட்டினாங்களோ அங்கேயே வந்து தொட்டில கட்டிட்டு போகிறாங்க. கடவுளோட அருளில் அவங்க கரு உருவாகி சீமந்தம் வரும் பாருங்கள்.
ம்.
சீமந்தம் டைமில் கண்ணாடி வளையல்களை கொண்டு வந்து அதே கயிறுலையோ அதே தொட்டிலையோ கட்டிட்டு போகிறாங்க.
ஓ.
அப்போது வந்து என்னென்னா, திருமணம், குழந்தை எல்லா பாக்கியமும் இங்கே வந்து வேண்டிக்கும் போது கிடைக்கிது. அதனால தான் நிறைய பெண்மணிகள் பலன் பெற்றிருக்காங்க. அதனால தான் இவ்வளவு வளையல்களையும் தொட்டில்களையும் நம்மளால் பார்க்க முடியுது.
பஞ்சமில்லாதொரு வாழ்வருள்வாய் துணை என்றும் நீயே. ஞானம் அளித்திடும் கன்னியளே பிரம்மேஸ்வரி தாயே, அண்ட சராசரம் காத்திடுவாய் துணை என்றும் நீயே. ஆசுரர் படைதனை அழித்திடவே அவதாரம் செய்த அன்னையரே.